அபி டென்ஷனாக இருக்காங்க. எப்படியாவது ஒரு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும், கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். அந்த முரளி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக இருக்காங்க. அபி கோவமாக இருக்காரு. கண்டிப்பாக மல்லிகைப்பூலாம் அவன் வாங்கிட்டே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஓரமாக நிற்கிறாரு. நின்று அப்படி கத்திட்டு இருக்காரு. என்ன அபி, அவன் கூட மல்லிகைப்பூலாம் வச்சு வாழ ஆரம்பிக்க போறியா? கண்டிப்பாக நீ அவன் கூட சேர்ந்து வாழவே கூடாது. அப்படி நீ அவன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டா நான் உன் கூட சேர்ந்து வாழ முடியாது. உங்க ரெண்டு பேரும் நான் சேரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனா இருக்காரு. அங்கேருந்து சுந்தரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, கிருஷ்ணா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ ஏன் டென்ஷனாவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அபி என்ன தெரியுமா சொன்னா, மல்லிகைப்பூ அல்வா எல்லாமே ராகவ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறானா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்க போறாங்களாம். அப்பதான் அஞ்சலி அக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்றா. என்னால் இதை தாங்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே சிரிக்கிறாங்க சுந்தரி. அத்தை இவ்வளோ பெரிய விஷயத்த நான் சொல்லியிருக்கேன், நீங்க என்ன நக்கலா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன கிருஷ்ணா நீ பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவங்க ரெண்டு பேரெல்லாம் சந்தோஷமாலாம் வாழவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரத்த, நமக்கு சந்தோஷம் சைக்கிள்ல வந்தா பிரச்சனை ஃப்ளைட்ல வருது. அவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முரளி அப்படியே கோவப்படுறாரு. இங்க பாரு முரளி, நீ தேவையில்லாத கோவப்பட்டுட்டு இருக்காத. அபி எது சொன்னாலும் அப்படியே நம்புவிய நீ? அவ பாலை பச்சை கலர்ல இருக்கான்னு சொன்னா கூட அப்படியே நம்புவ போல இருக்கு. நீ திருந்தவே மாட்டியா? அவ அப்படிலாம் உன்னை வெறுப்பேத்தத்துக்காக சொல்லியிருக்கா. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. அந்த ராகவ் ஒரு டென்ஷன், எப்போ பார்த்தாலும் அவன் டென்ஷனாக தான் இருப்பான். அஞ்சலி பேசலன்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி க கஷ்டத்துல இருக்கான். இப்போ போயிட்டு அவன் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பானா? அவ ஏதோ உன்னை வெறுப்பேத்தணுன்றதுக்காக சொல்லியிருக்கா, நீயும் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. அத்தை உண்மையாவா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்கறாரு. இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டா என்னால தாங்க முடியாதத்தா, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இங்க பாரு, நான் தான் சொல்றேன்ல, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. அவங்க உள்ள ஒரு வேஷம் வெளியே ஒரு வேஷம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. நான் சொல்றது நீ கேட்கவே மாட்டியா? ரெண்டு பேருமே சேர்ந்தெல்லாம் வாழவே மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவும் நடக்காது. அந்த மதுவை அவன் மறக்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. நீயே ஒரு பிளான் போடு, அவங்க ரூம்குள்ள என்ன நடக்குது அந்த உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் உன் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே சரி அத்தை நான் யோசிக்கிறேன், அப்போ அவங்க ரூம்குள்ள ரெக்கார்டு வச்சிடலாமா ரெக்கார்டிங் வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சூப்பரான ஐடியாவா இருக்கு, அதையே செய், புரியுதா? இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்றத நீ காலையில கேட்டனா உனக்கு பிரச்சனை சரியாயிடும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீ எதுக்காக கிருஷ்ணா இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க? உன் டென்ஷன் எல்லாமே குறை, சந்தோஷமா இரு சரியா அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அதை கேட்டோடனே முரளி சொல்றாரு, இல்ல அத்தை ஒரு வேளை அவங்க சேர்ந்து வாழற மாதிரி இருந்தா என்னால் அதை தாங்க முடியாத அத்தை அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, அப்படி ஒரு விஷயம் நடக்காதுன்னு சொல்றேன்ல, எதுக்காக நீங்க அதையே யோசிச்சுட்டு இருக்க?
ரெண்டு பேருமே சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே செட்டே ஆக மாட்டாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க அவங்களுக்கு வாரிசே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நடக்கும்ல அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நடக்கும் கிருஷ்ணா, நீ ஏன் கிருஷ்ணா போட்டு இப்படி குழப்பிட்டு இருக்க, எல்லாமே நடக்கும், நான் சொல்றத கேளு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. ஆனா எது செஞ்சாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா செய், புரியுதா, கவனமா இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கண்டிப்பா ரெண்டு பேரும் நான் சேர விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டே இருக்காரு. அங்கிருந்து வராரு ராகவ். ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது அப்படியே யோசிக்கிறாரு, என்ன அபி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொன்னாலே வாங்கிட்டு போலாமா வேண்டாமா? ஆனா வாங்கிட்டு போகவே கூடாது. அப்படி வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்தோன்னா அவளுக்கு திமிரு அதிகமாயிடும். என்ன தெரியுமா நினைப்பா, அடிக்கடிக்கு ஆர்டர் போடுவா, எனக்கு இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வாங்கிட்டே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வராரு. எல்லாருமே வீட்டுல டென்ஷனா இருக்காங்க, பயங்கர டென்ஷனா இருக்காங்க. கண்டிப்பா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி யோசிக்கிறாங்க. கூட அணுவும் நிக்கிறாங்க. கண்டிப்பா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அணு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பாக்குறாங்க. ஆமா, அந்த முரளி வெளியே தான் இருக்கான். அவன் அஞ்சலி அக்காவை வாக்கிங் கூட்டிட்டு போறான். வாக்கிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒருவேளை நமக்காக தான் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இங்க பாரு அபி, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயான், அத்தை சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி, அவன் எது பண்ணாலும் உனக்கு அவன் மேல சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. ஆமா ஆமா, அவன் வாக்கிங் கூட்டிட்டு போறான், வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, மல்லிகைப்பூவோடு வந்துடணும், கண்டிப்பா மல்லிகைப்பூவோடு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆகாஷ் ஹாலில் இருக்காரு. அங்க அந்த ஆகாஷோட அப்பா வராரு. இங்க பாரு ஆகாஷ், நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கியா, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. ஆ சொல்லுங்கப்பா, இதுல என்னப்பா இருக்கு, என்கிட்ட என்னப்பா பர்மிஷன்லாம் கேட்குறீங்க, நீங்க பேசுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. இல்ல, இதுக்கு முன்னாடி எவ்வளோ பாசமா இருந்த தெரியுமா நீ அனு மேல, அணுவை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண, பணம் இல்லாத பொண்ணு நான் கூட யோசிச்சேன். ஆனா நீ விடாத கரெக்டா நின்று அணுவை கல்யாணம் பண்ண. ஆனா அந்த பொண்ணு மேல கொஞ்சமாவது உனக்கு இப்ப பாசம் இருக்கா? இல்லையே, எப்ப பார்த்தாலும் நீ திட்டிகிட்டே இருக்க, நீ எதுக்காக திட்டிட்டு இருக்க, நீ எதுக்கு அடியோடு இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அங்கிருந்து அப்படியே பாக்குறாங்க அபி அனு ரெண்டு பேருமே, எதுவும் சொல்லிடாதீங்க, எதுவும் சொல்லாதீங்க, ஏதாவது மாத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு கண்ணை காட்டுறாங்க. அப்படியே பாக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, என்ன அவ விட்டுட்டு வெளியூர் போகணும்னு நினைச்சா இல்லை, அப்பா அவளுக்கு என் மேல பாசம் இல்லைல்ல, அதனாலதான்ப்பா, வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு ஆகாஷ். அதை கேட்டோம், நீங்க பாருப்பா, அந்த பொண்ணு உனக்காக அந்த அவ அவளுக்கு பிடிச்ச வேலையே விட்டுட்டு வந்திருக்கா, அதனால அப்படி அவளை நடத்தாத, பாசமா பாத்துக்கோ, ஒரு அப்பாவா நான் என் கடமையை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்குள்ள சுந்தரி வராங்க. வந்து அப்படியே பாக்குறாங்க. என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க அவங்ககிட்ட? அவன் எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு இருக்கான், இப்பதான் என் பிள்ளையா இருக்கான், அவனுக்கு தேவையில்லாத அட்வைஸ்லாம் நீங்க பண்ணாதீங்க, போங்க, உங்க ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, போய் அதை அட்டன் பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க சுந்தரி? ஒரு புள்ளையா ஒரு அப்பாவா கரெக்டா நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீயும் அவனுக்கு நல்லது சொல்ல மாட்ற, என்னையும் நீ நல்லது சொல்ல விட மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு.
அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. வந்து சுந்தரி உட்காராங்க. இங்கே பாருடா, நான் சொல்கிறத கேளு, நீ யாருக்காகவும் நான் மாற்றிக்காத, நீ உன்னோட குணத்திலேயே இரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய், புரியுதா? நீ வேற யார் பேச்சும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு நான் நடந்துக்கிறேன், எனக்கு உள்ளே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போகட்டுமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரிப்பா சரிப்பா, நீ போய் வேலை செய்ப்பா போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அங்கேருந்து உள்ளே போகிறாரு. அப்படியே சுந்தரி புக் எடுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்கன்னு இது தலைக்கீழ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக நிமித்தி வச்சு அப்படியே படிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்கேருந்து அபி அனு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. என்ன கொஞ்சம் குசு குசுன்னு ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கீங்க, போங்க இங்கேருந்து போய் வேலை இருந்தா போய் பாருங்க போங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதுவா அத்தை, ஒரு முக்கியமான கதை. என்ன கதை தெரியுமா? மாமியார் வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ மருமக மேலே இருந்து பூத்தொட்டியை தள்ளி விட்டுட்டாங்களாம். அதான் மருமக தான் தள்ளி விட்டாங்களா என்னான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா, போங்க போய் வேலை இருந்தா போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படியே போகும்போது பேசிக்கிறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த சந்தேகத்தில் சித்தப்பா இல்லை, அப்போ முரளி சுந்தரி அத்தை இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் எல்லா தப்பும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க.
அபி ராகவ் அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெளியே வாக்கிங் கூட்டிட்டு போறாரு அஞ்சலியை. அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு. என்ன டைம் ஆகுது, இன்னும் அவனை காணுமே, அவன் மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா வாக்கிங் கூட்டிட்டு போறாரு. அப்படியே பாக்குறாரு, ஐயோ கண்டிப்பா அவன் வாங்கிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எதிர்பார்த்துட்டே இருக்காரு. சரி வாங்க நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ள கூட்டிட்டு போறாங்க. முரளியும் உள்ள போறாரு. அப்படியே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப கரெக்டா ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க, ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க. ஐயோ மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வரல போல இருக்கே, பேக்ல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க அபி. ரொம்ப சந்தோஷப்படுறாரு முரளி. அப்படி சுந்தரியும் கண்ணை காட்டுறாங்க, பாத்தியா ஒன்றும் அவன் வாங்கிட்டு வர மாட்டான், அவன் ஒரு குச்சி மிட்டாய் கூட வாங்கி தர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க. அணுவும் அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே மல்லிகைப்பூ ஒரு சைடா தெரியுது. இங்க பாரு அபி, என்ன பாரு என்ன பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க அபி. அங்க பாரு மல்லிகைப்பூ பாரு, நீ கேட்டது வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே சரி நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் உள்ள போறாரு. ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ மல்லிகைப்பூ வாசனை வரா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. நீங்களும் பாருங்க. ஆ ஆமா மல்லிகைப்பூ வாசனை தான் வருது அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. எல்லாருமே பாக்குறாங்க. இல்ல நீங்க வந்த உடனே தான் ஏதோ மல்லிகைப்பூ வாசனை வருது, ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி கேக்குறாங்க. ஓ திமிர் பிடிச்சவளே, நீ தானே வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வர சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க, ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ராகவ் நினைக்கிறாரு. ஆமா வாங்கிட்டு வந்தேன், இந்தா அப் வரும்போது பூக்கர்மா வித்துட்டு இருந்தாங்க, அதனால வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்பா என்ன வாசனையா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே வாங்கிக்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் உள்ள போறாரு. அதை பார்த்தோன்னே முரளிக்கு அப்படியே டென்ஷனா இருக்கு, அவ்வளோ கோவம் வருது. அப்படி பாக்குறாரு, திரும்பி திரும்பி கையை காட்டுறாரு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அபி சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டே போறாரு ரூம் திரும்புற வரைக்குமும். என்ன இவன் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறான்,
பார்த்தா வயித்தெரிச்சலா அவன் பார்த்தா ரொம்ப விஷ் பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஒருவேளை அவனுக்கு ஞாபகம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ இவன் நான் மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுக்குறான், ஒருவேளை ராகவ் மாறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த படிச்சுட்டு இருக்க புக்கை வச்சு அப்படியே மூஞ்ச மறைச்சிக்கிறாங்க முரளி பார்க்காத அளவுக்கு. முரளி அங்க வந்து வராரு, பயங்கர கோவமா வராரு. வந்து அந்த புக்கை அப்படியே தட்டி விடுறாரு. அத்தை என்ன அத்தை சொன்னீங்க, எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்னு சொன்னீங்க, இப்ப என்ன நடக்குது, என்ன அத்தை இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. எனக்கும் அதான் ஒண்ணுமே புரியல. ஏ பார்க்கலாம் இரு, நைட்டு நீ வந்து அங்கே வச்சிருக்கல ரெக்கார்டிங் எல்லாமே கேட்டுடலாம் விடு, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னா என்னத்த பண்றது, என்னால அதை தாங்கிக்கவே முடியாது அத்தை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, நடக்கவே கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கத்துறாரு. இல்ல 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 நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கவே நடக்காது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, நீ வந்து கொஞ்சம் நைட் வரைக்கும் பொறுமையா இரு, காலையில அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள நமக்கு அந்த ரெக்கார்டிங்ல கேட்கலாம், கேட்டா நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும், ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தை அப்படி ஒரு விஷயம் நடந்தது என்னால தாங்க முடியாது அத்தை, நான் ஒத்துக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைத்தியம் மாதிரி கத்துறாரு. ஐயோ நீ ஏன் இப்படி கத்துற, எல்லாரும் கேட்க போறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இழுத்துட்டு வராங்க. இங்க பாரு கொஞ்சம் நிதானமா இரு, நீ எதையாவது யோசிச்சு யோசிச்சு ஏதாவது டென்ஷன் ஆயிட்டே இருக்காத, கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் நடக்காதுன்னு சொல்றேன்ல, நான் சொல்ற பேச்சு நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. அத்தை நடக்காது இல்ல அத்தை, அத்தை நடக்காது இல்ல அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுட்டே போறாரு. நடக்காது நடக்காது, நீ போ நீ போ, நடக்காது நடக்காது போ போ அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்பா இவனை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி உள்ள போறாங்க. அங்க அந்த ராகவ் அப்படியே கோவமா போறாரு, போய் உட்கார்றாரு. பின்னாடியே அபியும் போறாங்க. போனவுடனே மல்லிகைப்பூ சூப்பர், நான் கேட்டவொடனே எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. மல்லிகைப்பூ மட்டுமா வாங்கிட்டு வந்திருக்கேன், அந்த ஹல்வா கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஓ சூப்பர், நான் என்ன சொன்னாலும் அப்படியே பண்றீங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்வாவை அப்படியே வாங்கிக்கிறாங்க. இங்க பாரு அல்வா மட்டும் இல்லை, அது கூட ஒரு ஒரு பொருள் நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாரு. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்க பாரு நீ கேட்காதையும் சேர்த்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயே படிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே வாங்கி படிக்கிறாங்க. படிச்சா அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. என்னங்க எழுதியிருக்கீங்க அதில், என்ன எழுதியிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி எட்டு மாசம் இருக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டீங்க, இப்போ ஆறு மாசம் கண்டிப்பா என் கூட தான் இருக்கணும், எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டு நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல எழுதியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் என்னால் சைன் பண்ணவே முடியாது அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரு நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு, அதனால இந்த அக்ரிமெண்ட்ல நீ சைன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் அப்படியே கிழிச்சு தூக்கி எறிகிறாங்க. அப்படியே ராகவ் பாக்குறாரு. பார்த்த உடனே கோவமா வருது. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, சொல்ற பேச்சு நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்றாரு. ஏங்க கேட்கணும், எதுக்காக கேட்கணும்? என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து நரகத்துல நடத்துற மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க, அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எவ்வளோ கஷ்டத்தை நான் இங்கே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? என் வீட்டில் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், என்ன ஒரு மகாராணி மாதிரி என் வீட்டில் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன உங்களுக்கு நான் கல்யாணம் சாதாரண விஷயமா இருக்கா அதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா திட்டுறாங்க. எதுக்காக ஆறு மாசம் இருக்கணும்? ஓ, ஆறு மாசத்துல நீங்க என்ன பண்ணாலும் நான் தாங்கி இங்கேயே இருக்கணுமா? அப்படிலாம் நல்லா இருக்க முடியாது, கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன். நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரா, நீ சொல்றது எதுவுமே சரியா இல்லை, நீங்க எதுக்காக சைன் பண்ணாம அப்படியே கிழிச்சு போடுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. நீங்க என்ன சொன்னாலும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் அப்படியே கோவமா உட்கார்றாங்க. ராகவுக்கும் அப்படியே கோவமா வருது. இவ இவ ஒன்றும் நல்லவளே கிடையாது, வேணும்னு தான் இவ இப்படி பண்றா, ஒரு வேளை அந்த முரளியோட சேர்ந்து ஓடி போலான்னு நினைக்கிறா போல இருக்கு, அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவ ஒன்றும் நல்லவளே கிடையாது, இவகிட்ட போய் சைன் கேட்டா இப்படிதான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அப்படியே கோவமா யோசிச்சுட்டு இருக்காரு. அபிக்கு கோவம் தாங்கவே முடியல, அவ்வளோ கோவமா வருது. அப்படியே விற்கிறாரு. அப்போ கூட அவங்க தண்ணியே கொடுக்கல, அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. ரொம்ப விற்கிறாரு, பாவம் பார்த்து தண்ணி கொடுக்குறாங்க. ம் என்ன அப்படியே ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு ராகவ். அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன், நீங்க என்கிட்ட பேசக்கூடாது புரியுதா, நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிட்டு அப்படியே படுத்துறாங்க. ராகவுக்கும் அப்படியே கோவமா வருது. இவ இன்னும் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டா, எப்ப பார்த்தாலும் எகுத்து எகுத்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவரும் கோவப்படுறாரு. அங்க வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே வராரு முரளி, அப்படியே ஒரு மாதிரி கோ ஒரு மாதிரி டென்ஷனா வராரு. வந்தோடனே அத்தை வா அத்தை, அங்கே வந்துட்டு நம்ம ரெக்கார்டிங் வச்சோம்ல அதை நம்ம கேட்கலாம் வா அத்தை அப்படின்னு சொல்றாரு. சரி சரி, உனக்கு ஒரு எக்ஸெட் வச்சுக்கோ, எனக்கு ஒரு எக்ஸெட், ரெண்டு பேரும் என் ரூம்குள்ளே என்ன நடந்தது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஃபோனில் வச்சுட்டு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ஆறு மாதம் மட்டும் தான் உங்கள் கூட இருக்கணுமா, அதுக்கு தான் அக்ரிமெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் நான் உங்கள் கூட இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே முரளி பயங்கரமாக சிரிக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு. பாத்தியா முரளி, நான் என்ன சொல்லணும் அதுதான் நடக்குது. அவங்க வெளியே ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழலை. பாத்தியா, இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் கூட இருக்கணும்னு சொல்லியிருக்கான் போல, அதுக்கப்புறம் அவ அவளை தெத்தி விட்டுருவான், நீ கவலையே படாத, உன்னோட அபி உனக்கு தான், நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சுந்தரி. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்படியே சிரிக்கிறாரு, பயங்கரமா சிரிக்கிறாரு. அத்தை நீங்க சொன்ன தாத்தா நடக்குது அத்தை, என்னால தாங்க முடியல அத்தை. ஆனா அந்த அபி வெளியே அப்படி சீன் போட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தா, என்னவோ வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் அஞ்சலி அக்காக்காகன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் பேசினா தெரியுமா அத்தை, என்னால அதெல்லாம் தாங்கவே முடியல அத்தை, என்னை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணா தெரியுமா, எனக்கு எவ்வளோ கோவமா இருந்து தெரியுமா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா அத்தை, நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை, இதை பத்தி அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன் தெரியுமா, நைட்டு ஃபுல்லாக அவ்வளோ டென்ஷன்ல என்னை வச்சிருந்தா அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாரு, இனிமே அவ சொல்ற எதையுமே நீ கேட்காத, அவளுக்கு உன் மேல ஒரு டவுட் வந்திருக்கு, உன் மூஞ்ச பார்த்தாலே சந்தேகமாக தான் இருக்கு, அதனால தான் அவ போட்டு வாங்குறா, அவ எந்த விஷயம் சொன்னாலும் அதை நீ பெருசா எடுத்துக்கிட்டு ஓவரா ரியாக்ஷன்லாம் பண்ணாத, விட்டுடு சரியா. இப்ப தெரிஞ்சிருச்சா ரூம்குள்ள என்ன நடக்குது, ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான் நடக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழலை, புரியுதா, இனிமே என்ன தேவையில்லாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே அங்கேருந்து போறாங்க. அப்பா எப்பதான் நிம்மதியா இருக்கு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இதை கேட்கும் போது. என்ன அபி வசமா என்கிட்ட மாட்டிக்கிட்டியா, என்கிட்ட வந்து தப்பிச்சுக்கிட்டு தானே இருந்த,
இப்ப எப்படி எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா ரூம்குள்ள என்ன நடக்குதுன்னு? இப்பதான் அபி எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை கண்டிப்பா நம்ம கொண்டாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அங்கேருந்து அபி வராங்க கோவமா. அப்படியே பாக்குறாரு. என்ன ஓகேவா, ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது அபிக்கு. இவன் என்ன இப்படி கேட்கறான், அப்ப இவனுக்கு உண்மை ஏதாவது தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க சொன்னீங்களே அதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கோம். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் என்கிட்டே கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? போங்க போய் வேலை இருந்தா போய் பாருங்க போங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அபி இப்ப நீ அப்படிதான் அபி கோபப்படுவ, ஏன்னா நீ இப்ப டென்ஷனா இருக்க, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெறுப்பேத்திட்டு அங்கிருந்து போறாரு. ரொம்ப சந்தோஷமா ரூமுக்கு போறாரு. அப்படியே அஞ்சலி பாக்குறாங்க. பார்த்தோன்னே கேக்குறாங்க, என்னங்காச்சி நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லைங்க, நீங்க நம்ம குழந்தை இதெல்லாம் நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட போறேன், அதுவும் வரப்போற குழந்தைய நினைச்சு நான் பயங்கரமா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா இல்லைங்க, குழந்தை மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஞ்சலி. இருக்காதா பின்ன, என்னோட குழந்தை இல்ல, அந்த குழந்தைய நினைச்சுதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவ வேற அப்பப்ப ஏதாவது ஒண்ணு கேட்டு கடுப்பேத்திக்கிட்டே இருக்கா. இவன் நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டா போல இருக்கு. அதுவும் அபி ராகவோட சேர்ந்து வாழலன்னு நினைச்சு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், அந்த சந்தோஷத்தை கூட முழுசா அனுபவிக்க விட மாட்டா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு எரிச்சல் பண்ணிட்டே இருக்கா. சரிங்க அஞ்சலி நீங்க பாத்துங்க, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அபி அபி ஒரு மாதிரி ரொம்ப கோவமா இருக்காங்க. அனு வராங்க. வந்த உடனே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அபி நல்லா தான் பரவாயில்ல மல்லிப்பூலாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு அனு சொல்றாங்க. ஆ வாங்கி கொடுத்தாரு. அணுக்கிட்ட நம்ம எதுவுமே சொல்லிடவே கூடாது, அனு தாங்கவே மாட்டா. இப்பதான் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எதுவுமே நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி அபி அமைதியா இருக்காங்க. ஏன்னா அபி உன்னோட ஃபேஸே ஒரு மாதிரி மாறி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா என்ன, ராகவன் ஏதாவது பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவுமே பிரச்சனை இல்லை. அவர் தான் நீ பார்த்தல மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்தாரு, அது மட்டும் இல்லை அல்வா கூட வாங்கிட்டு வந்தாரு. இரு வரேன் நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. போயிட்டு அல்வா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. பாத்தியா நான் சொன்ன மாதிரி ஒரு அல்வாவும் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தா கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அணுவும் எடுத்து சாப்பிட்றாங்க. சூப்பர், நீ என்ன சொன்னாலும் ராகவ் அப்படியே கேட்குறாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா இந்த சந்தோஷம் அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும், கண்டிப்பா எந்த காரணத்தை கொண்டும் உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ என்ன சமைக்கிறியோ சம அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறாங்க. சமையல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் டைனிங் டேபிளுக்கு வராங்க. வந்த உடனே சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா ராகவ் மட்டும் அப்படியே உருன்னு கோவமா இருக்காரு. அப்படியே பாக்குறாங்க அபி. அபி அப்படியே அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்கறாரு. அதுவா ஒன்றும் இல்லையே, நான் ஒன்றும் இல்லை சும்மாதான் அப்படின்னு சொல்றாங்க அபி. சரி சரி எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, குழம்பு ஊத்துங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே சேர்ந்து அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பாடுலாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, இங்க பாருங்க உங்க பிஸ்னஸ் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, ஆ பிஸ்னஸ்லாம் சூப்பராக போதுமா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா போதுமா அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் சரியா, நீ வந்து பிஸ்னஸ் நல்லா பண்ணாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. அவருக்கு ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுக்க சொல்லலான்னு பார்த்தா ஆனால் இந்த ராகவ் விடவே மாட்றான், பாவம் அவர் மனசளவில் எவ்வளோ கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க.
எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் கிட்ட கேட்குறாங்க அபி, உங்களுக்கு ஏதாவது குழம்பு ஊத்தவா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், போதும் போதும் அப்படின்னு சொல்றாரு. நல்லா சாப்பிடுண்ணே, ஏன் இப்படி கம்மியாக சாப்பிட்ற அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை ஆகாஷ், எனக்கு போதும் எனக்கு போதும் எனக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து சாப்பிட்றாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் அப்படியே கோவப்படுறாரு அபியை பார்த்து. ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. இதை எல்லாத்தையும்.